இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரே மாவில் ரெண்டு விதமான முறுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Chettinad Murukku. இந்த மாதிரி நல்ல வெள்ளை வெள்ளையர்னு நல்ல ஒரு சூப்பராக மொறுமொறுப்பாக எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்காத மொறுமொறுப்பான முறுக்கு. அடுத்து அதே மாவில் நம்ம தேங்காய் பால் முறுக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இதுக்கு நான் ஐயாறு இருபது பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து க்ளீனாக இருக்கிறதுனால அதை கழுவி காய போடணும்னு அவசியம் இல்லை. இதை எப்படி அளக்கலாங்கிறத பார்க்கலாம். ஒன்று, நீங்கள் வந்து இந்த அலாக்கில் அளந்தீங்கன்னா இந்த கால்படி அலாக்குக்கு ஒரு பங்கு அரிசி எடுத்தால் நடுவில் இருக்கிறது வேண்டாம், லாஸ்ட்டில் இருக்கிற இந்த சின்ன அலாக்கில் ஒரு பங்கு உளுந்து. இதுதான் மெஷர்மெண்ட். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி மெஷரிங் கப்பில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க குழப்பமாக இருந்ததுன்னா. இப்போ நான் மெஷர்மெண்ட் கப்லேயே உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தம் நாலு பங்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நாலு பங்கு பச்சரிசி சேர்த்தோம்னா ஒரு பங்கு உளுந்து. இதுதான் இதோட மெஷர்மெண்ட்டோட கரெக்டான இது. வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் உளுந்து போட்டுக்கலாம். இன்னும் எனக்கு நல்ல உளுந்து உளுந்து ஃப்ளேவர் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஒரு கைப்பிடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுந்தை வறுக்கிறதுல தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான டிப்பே இதில். இப்போது நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தை நல்லா அடுப்பு நல்லா பாத்திரம் சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கை போட்டுட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதுக்கு மேலே நம்ம அதில் போட்டு வறுக்கக்கூடாது. அப்போ தான் ஈவனாக நல்லா வறுபடும். அதே மாதிரி பாத்திரம் நல்லா சூ சூடு ஏறினோன்னு போட்டுக்கோங்க. பருப்பை போட்டுட்டு நம்ம வந்து கை விடாமல் இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறணும். அப்போ தான் வந்து சிகப்பாக ஆகாது உளுந்து. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த முறுக்கோட வெள்ளையோட ரகசியமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வறுக்கிறதுல தான் இருக்குது. அதே மாதிரி இந்த உளுந்து எப்படி வறுபட்டுருச்சுன்னு பார்க்கலான்னா, ஒரே ஒரு உளுந்தை எடுத்து கடிச்சு பார்க்கணும். கடுக்குங்கிற சவுண்டு வந்துருச்சுன்னா உளுந்து வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். ஆனால் நமக்கு செவந்திருக்காது. இப்படி நம்ம எல்லா உளுந்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும் இந்த மாதிரி முறுக்கு செய்கிறதுக்கு. இப்போ உடனே வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் கொட்டிடணும். இந்த மாதிரி எல்லா உளுந்தையும் வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது மிஷினில் கொடுக்குறப்போ முன்னாடி வந்து கோதுமை எதுவும் இல்லாத மாதிரி அரிசி போட்டு அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். அதாவது மைதா மாவு மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் இயருக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாவில் இருந்து ஒரு கப் எடுத்துக்கிறேன்.
இதை மா அதே மாதிரி கண்டிப்பாக ஜலிக்கணும். அதில் ஏதாவது ஒரு பீசஸ் இருந்ததுன்னா முறுக்கு வந்து வெடிக்கும். அதனால் கண்டிப்பாக நைஸ் ஜலிக்கியில் ஜலிச்சு எடுத்துக்கணும். இது பெரிய முக்கியமான ஒரு டிப்புன்னே சொல்லலாம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு தண்ணியில் கரைச்சிட்டு அப்படியே ஊற்றி பிசைஞ்சு எடுக்கணும். இதுக்கு நமக்கு வெண்ணெயோ எதுவுமே சூடான எண்ணெயோ எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சீரகம் போட்டுக்கலாம், எள்ளு போட்டுக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் இப்படி தான் செய்வோம். இந்த முறுக்கை சுட்டுட்டு நல்லா சூடான பாலில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம வந்து முறுக்கச்சில் போட்டு பிழியிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான், நமக்கு முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் இந்த மாதிரி மர அச்சில் தான் நான் வந்து பிழிய போகிறேன். இப்போ அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாவு வந்து காயாமல் பார்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயோ ஒரு கரண்டிலேயோ இல்லை டைரெக்டாகவோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வேண்டாம், கொஞ்சம் ஏற்றி இறக்கி டெம்பரேச்சரை பார்த்துக்கோங்க. உடனே திருப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். அந்த கலர் வந்து மாறவே மாறாது. நமக்கு சூப்பராக வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதே மாதிரி நமக்கு சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம முறுக்கை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிற முறுக்கு வந்து எண்ணெயே இழுக்காது. அதே மாதிரி இந்த முறுக்கை தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சலசலப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ முறுக்கை எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் மட்டும் ஒரு முறை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த முறுக்கை விடவே மாட்டீங்க. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லா முறுக்கையும் எடுத்தாச்சு. நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு கப் மாவுக்கு எனக்கு இந்த அளவுக்கு முறுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை ஆறட்டும். அடுத்து தேங்காய் பால் முறுக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் மாவு எடுத்து ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காவை வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜ ஜல்லடையில் பால் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வடிகட்டிடணும். அந்த மாதிரி ஜல்லடையில் வடிகட்டி நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதே மாதிரி உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை கரைச்சிட்டு நம்ம வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். அடுத்து வந்து எள்ளு நான் அதுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சீரகம் வேணும்னா சீரகம் சேர்த்துக்கலாம், ஓமம் வேணும்னா சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். இப்போது இது மாவு ஃபுல்லாக பிசைகிறதுக்கு நம்ம தேங்காய் பால் ஊற்றி பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நமக்கு எவ்வளோ வேணுமோ லூஸாக அந்தளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த தேங்காய் பால் முறுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா தேங்காய் ஃப்ளேவர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் கொஞ்சம் அளவுங்கிறதுனால எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு பிசைகிறேன். இதே இது மாவோட அளவு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து முறுக்கு வந்து செவந்துடும். நம்ம உப்பு எல்லாம் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஆனால் பிசைகிறப்ப மட்டும் அப்பப்போ ஒரு அஞ்சு அஞ்சு உலக்கு வர்ற மாதிரி நம்ம பிசைஞ்சு சுட்டுக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கு மாதிரி தான் இதுக்கு நான் எந்த இதுவுமே நான் வந்து போடல, வெண்ணெய் எதுவுமே. இந்த அளவுக்கு எனக்கு தேங்காய் பால் மிச்சமாயிருக்கு. இப்போ நான் இது வந்து கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்கிற மாதிரியும் மூணு கன்று உள்ளதுலையும் நான் வந்து இந்த தேங்காய் பால் முறுக்கு புளிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை அந்த பொடி பொடி கன்று நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவு மாவை எடுத்துட்டு அதே மாதிரி தான் ஒரு கரண்டிலேயோ ஒரு தட்டுலேயோ இல்லை டைரெக்டாகவோ நீங்கள் இந்த மாதிரி முறுக்காக புளிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதை கொஞ்சம் பெரிய முறுக்காக நான் சுற்றி எடுக்கிறேன். இப்போ நம்ம சூடான எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் முறுக்கோட அளவு பெருசாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம சூப்பரான ரெண்டு முறுக்குமே ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம முறுக்கு இருக்குன்னு. நம்ம நார்மலாக இட்லி அரிசி பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு பண்ணுறப்ப எண்ணெய் கொஞ்சம் இழுக்கும், சாப்பிடும்போது ஹெவியாக இருக்கும். ஆனால் இந்த முறுக்கு உங்களுக்கு ஹெவியாகவே இருக்காது. பாருங்கள், உள்ளே வந்து நல்லா ஓட்டை வந்து நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி உடைக்கிறப்பவும் பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாகவும், அதே நேரத்தில் கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டலை. அதே மாதிரி இந்த தேங்காய் பால் முறுக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்கள் கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு இந்த ரெண்டு வகையான முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஹெவியாகவே இருக்காது எவ்வளோ சாப்பிட்டாலும். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.